அதான் ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு வரப்போறாருன்னு சொல்லி. பிரதமர் மோடியோட அடுத்த பயணம் அமெரிக்காவை நோக்கி தானே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக பதவி ஏற்றோன்னே நம்ம பிரதமர் மோடி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாருங்க. அந்த ஒரு போஸ்ட்ல சந்தோஷத்தோட என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு அந்த அளவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை ஃப்ரெண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி போஸ்ட் போட்டது பத்தாதுன்னு நான் டைரக்டா என்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுவேன்னு பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு டைரக்டா கால் பண்ணி அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாரு. ரெண்டு நாட்டு தலைவர்களும் பல விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. இப்ப இதை பத்தி தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட இதை பத்தி கொஸ்டின் கேட்டப்ப அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஆமா, நாங்க ரெண்டு நாட்டு தலைவர்களும் நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். எங்க ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப்பை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது, எங்க ரெண்டு நாடுகளுக்கும் இடையில எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இதை எப்படி சால்வ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். இது மட்டும் இல்லாம நான் பிரதமர் மோடி அவர்களை எங்க நாட்டுக்கு நான் வந்து இன்வைட் பண்ணியிருக்கேன், இதனால அவர் பிப்ரவரி மாசம் எங்க நாட்டுக்கு பயணம் வரப்போறார் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காருங்க. இப்ப இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்பவே முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டா வந்து பார்க்கப்படுது. ஆல்ரெடி ரெண்டு நாட்டு தலைவர்களும் கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் ஒயிட் ஹவுஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பிரதமர் மோடி கூடிய சீக்கிரத்துல வந்து எங்க நாட்டுக்கு பயணம் வரப்போறாரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப ட்ரம்ப்பே அவரோட வாயால ஆமா நான் பிரதமர் மோடி அவர்களை இன்வைட் பண்ணேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அதனால கூடிய சீக்கிரத்துல அடுத்த மாசம் பிப்ரவரி மாசம் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போவார் அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுதுங்க. அப்படி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போகும்போது இந்த ஒரு அமெரிக்க பயணம் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமா வந்திருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி அமெரிக்கா இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போனார் அப்படின்னா இது ரொம்பவே ஒரு குரூசல் விசிட்டா வந்திருக்கும். சரிப்பா, நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போனப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்? ஆல்ரெடி ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு ஆப்பு வச்சிருவாரு அப்படி இப்படின்னு சொல்றாங்களே, இது மாதிரி ஒன்றும் நடக்க வாய்ப்பு இல்லையே. இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் பேசின பேச்சு அப்படி. அவர் வந்து இப்போ ரீசெண்டாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசினார் அப்படின்னா, இந்த இந்தியா, சைனா இந்த மாதிரி நாடுகள்லாம் அமெரிக்காவை காயப்படுத்துகிற லிஸ்ட்ல வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இல்லை இல்லை காயப்படுத்துகிற லிஸ்ட்ல இல்லை, இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவை விட கொஞ்சம் வந்து வளர்ந்து வர மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நமக்கு எப்பயுமே அமெரிக்கா தான் முக்கியம், அதனால நம்ம இந்த நாடுகள் மேலெல்லாம் வந்து டேரிஃபை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இதை வந்து கேட்டவுடனே இந்தியர்களோட மனசு எல்லாத்துலேயுமே என்ன ஓட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, அப்போ வந்து ட்ரம்ப்பு இந்திய பொருட்கள் மேலே டேரிஃபை வந்து அதிகப்படுத்திடுவாரா, இப்போ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆபத்து தானே அப்படின்னு நிறைய பேர் இது சம்மந்தமாக கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்கள் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாருங்க. ஆனால் என்னதான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அமெரிக்கா முன் வச்சாலும் இதுக்கு நம்ம இந்தியா வேற விதமான அல்டர்னேட்டிவ் பிளானை வந்து வச்சிருப்பாங்க. ஏன்னா இதே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா எங்க கிட்ட இருந்து நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வந்து வாங்கணும், நீங்க வந்து எக்கச்சக்கமான எக்யூப்மெண்ட்ஸை எங்க கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி வந்து சொல்றாரு. இப்போ ஆல்ரெடி நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து ப்ரெடேட்டர் ட்ரோன்ஸ் இது மாதிரி எக்கச்சக்கமான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். நம்ம ரஷ்யா கிட்ட என்னதான் அதிகமாக வாங்கினாலும் அமெரிக்கா கிட்டையும் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இன்னுமே அதிகமாக வந்து வாங்கணும், அதான் நம்ம ரஷ்யா கிட்ட எப்படி வாங்குறோமோ அதே மாதிரி அமெரிக்கா கிட்டையும் வாங்கணும் அப்படின்றத சொல்லாம வந்து சொல்றாரு. அப்ப இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வந்து அமெரிக்காவுக்கு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாரு, ட்ரேட் டைஸ் பேலன்ஸா இருக்கணும்ப்பா, அதுதானே ரெண்டு நாடுகளுக்கும் நல்லது, அதனாலதான் நாங்க உங்க மேல டேரிஃப் விதிக்கிறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. ஆனா அவரே நம்ம கிட்ட இருந்து நம்ம வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அதிகமா வாங்குறோம்னு சொல்றாரு. இப்ப இந்த ஒரு விஷயத்தை வச்சு இந்தியா என்ன மாதிரி ப்ரெஷர் போடுவாங்க அப்படின்னா, நாங்க உங்ககிட்ட இருந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறோம், ஆனா நீங்க எங்க மேல டேரிஃப் விதிக்க கூடாது, ட்ரேட் டைஸ் வந்து பேலன்ஸா இருக்கும், அதே மாதிரி வந்து டிஃபென்ஸ் டைஸும் பேலன்ஸா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சில ரெக்வஸ்ட்டை வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்தியா ரெக்வஸ்ட் வைக்கும்போது ஸோ இந்த விஷயத்துல அமெரிக்கா அடிபணிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே வந்திருக்கு. ஸோ அதனால நம்ம இந்தியாவுக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்காவுக்கு அதிபராக ட்ரம்ப் வந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும், ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி டேரிஃப் அதிகப்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லா விஷயத்துக்கு தகுந்தாப்புல நம்ம இந்தியாவும் பிளான் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு தகுந்த காய் நகர்த்தல்களை தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் என்னதான் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக இப்படி பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன்னு பேசினாலும் நம்ம அமெரிக்காவை எப்படி வந்து சமாதானப்படுத்தணும், எப்படி இந்த விஷயத்தை வந்து சமாளிக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து முதவே தெரியுங்க. ஏன்னா முத இருந்தே இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் அமெரிக்கா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதையெல்லாமே நம்ம வந்து கேட்டுட்டு நமக்கு தேவையான விஷயங்களை ரஷ்யா கிட்ட இருந்தும் வாங்குறோம், அமெரிக்கா கிட்ட இருந்தும் வாங்குறோம். இவங்க என்ன சொன்னாலுமே நம்மளுக்கு என்ன தோணுதோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒரு டிப்ளமேட்டிக் நகர்வுகளை தான் இதுக்கப்புறமும் இந்தியா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு வந்து போகும்போது அங்கே என்ன மாதிரி விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ட்ரம்ப் அவர்கள் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கிறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.